Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேரோட ஃபேவரட்டான ரெசிபின்னு சொல்லலாம், உப்பு உருண்டை. இது வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஸ்நாக்ஸுக்கு, நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம இன்றைக்கி உப்புருண்டை செய்யறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா மூணு வாட்டி கழுவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறின பிறகு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ரெண்டு வாட்டியாக வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுப்போம். இதில் வந்து மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம நல்லா செவந்து வர வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கேஸை வந்து ஸ்லிம்மில் வச்சுடுங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கலர கலர வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா கட்டி ஆகும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மாவெல்லாம் வெந்து நல்லா திரண்டு வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டு தடவி பார்க்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிருக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கார சட்னி தான் நான் ரெடி பண்ண போகிறேன். நாலு தக்காளி வந்து முழுசாக எடுத்துருக்கேன். இது கூடவே வந்து வ வர மிளகாய் வந்து ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தக்காளியோட தோல்லாம் உறிஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறின பிறகு தக்காளி இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உருண்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக நம்ம கையில் எண்ணெய் தடவிட்டு நம்மளுக்கு என்ன அளவுக்கு உருண்டை தேவையோ இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் வந்து உருண்டை உருட்டிக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து ஆவி கட்டி எடுத்துக்க போகிறோம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மேலே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான உப்பு உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து சுட சுட வந்து சட்னி கூட வச்சு கொடுத்தோன்னு பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான உப்பு உருண்டை ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக வந்து ஈஸியாக செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.